இது என்னோட உண்மையான நிலைமை தாங்க. நான் யார்கிட்டேயும் காசு வாங்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி வேஷம் போடலைங்க. உழைச்சி சம்பாரித்து முன்னேறணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தையோடையும் தினம் வந்து நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதுக்காக நிறையா சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து சும்மா மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. என்னோடய உண்மையான நிலமை சின்னதாக ஒரு பெட்டி கடை வச்சு நாங்கள் அதில் வர வருமானத்தை வச்சு தாங்க என்னுடைய குழந்தையும் என்னோடய குடும்பமும் வாழ்ந்துட்டுருக்கு. ஸோ நம்ம எதையாவது முன்னேறணும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு இருக்கிற திறமைகளை வச்சு ஏதாவது யூடியூப்பில் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க தினமும் வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஆதரவு கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம் உறவுகளே. என்ன அப்படின்னா, நேற்று நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோக்கு வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீ நல்லா தானே இருக்க, எதுக்காக இப்படி வீடியோ போடுற, பொய் சொல்கிற, சீன் க்ரியேட் பண்ணுற அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. என்னோடய நிலமையை நான் நிறைய வீடியோஸ்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே என்னை பற்றி தெரியும். ஸோ அதனால் நான் பொய் சொல்லிலாம் வந்து வீடியோ போடலை, நான் உண்மையாக தான் வீடியோ போடுறேன். அப்படி பொய் சொல்லி நடித்து வீடியோ போடுறாங்களா அவங்கக்கிட்ட கேளுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கஷ்டத்துக்காக ஏதாவது ஒரு வழியில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கல நீங்கள் பின்னேற வைக்கிறீங்க. அப்படி யாரையுமே செய்யாதீங்க, தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க தோழர்களே தோழிகளே. அதுக்காக தான் நான் அன்றைக்கி வீடியோ போடணும்னு நினச்சி வந்தேன். நேற்று நைட்லேருந்து என்னன்னு தெரியல, ஒரே ஸ்ட்ரெஸ் அதிகமாக நினைக்கவும் நெஞ்சு வலி அதிகமாகிடுச்சு. இப்போ ஃபுல்லாகவே என்னன்னு தெரியல, ரொம்ப நெஞ்சு வலிச்சுட்டு தான் இருக்குது. அதனால தான் வாய்ஸ் என்னால் உங்ககிட்ட பேசவும் முடியல, தண்ணி குடித்தா கூட குடிக்க முடியல, ரொம்ப வலியாக இருக்குது. சரி, இருந்தாலும் இன்றைக்கி வீடியோ போட வேணாம் தான் நினச்சேன். இருந்தாலும் உங்ககிட்டலாம் பேசணுன்ற ஒரு ஆசை அதிகமாக இருந்துச்சு. ஒருவேளை இதுதான் நம்ம போடுற கடைசி வீடியோவாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நானும் வீடியோ போட வந்துட்டேன். ஏன் அப்படின்னா யாருக்கு என்ன நிலைமைன்னு நம்மளை படைத்த கடவுளுக்கு தான் தெரியும். ஸோ இன்றைக்கி நல்லாயிருக்கும், நாளைக்கு திடீர்னு வண்டியில் போயிட்டுருக்கையில என்ன கூட ஆகலாம், அதனால் தெரியாது. தயவு செஞ்சு யார் மனசு கஷ்டப்படுற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. எல்லாருமே நிறைய மன கஷ்டத்தோடு தான் வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஜெயிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி தான் வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா கடவுள் தான் நிறைய இடத்துல நம்மளை தோல்விகளை கொடுத்து நம்மளை தள்ளி விட்றாரு அப்படின்னா அந்த யூடியூப் சேனல்ன்றது கடைசியாக நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. நம்மக்கிட்ட இருக்கிற திறமையெல்லாம் இதில் காட்டலாம். ஸோ அதனால தான் வந்து வீடியோ போட்டு லேடிஸ் வந்து அதிகமாக இப்போ லேடிஸ் தான் போட்டுட்ருக்காங்க. அவங்களால வந்து வீட்டிலேருந்து வெளியில் வேலைக்கும் போக முடியாது. ஸோ அதனால் இதுலேருந்து நமக்கு தெரிஞ்ச திறமைகளை ஏதோ ஒன்றா வெளிக்கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. யாரும் வந்து யாருக்கும் பேடாக பேசாதீங்க. அது இல்லாமல் எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆறுதலாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. யார் பேரையும் நான் வந்து இன்க்ளூட் பண்ணி சொல்ல விரும்பலை. ஏன்னா எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். உங்களோட சப்போர்ட்ஸ் அண்ட் மோட்டிவேஷன் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு ஓரளவுக்கு என்னால் இந்த அளவுக்கு அப்படின்னா நான் பெரிய இடத்துக்குலாம் போகல, ஓரளவுக்கு லைட்டாக வந்திருக்க முடியாது. ஸோ அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லிக்கிறேன். எவ்வளோ தடவை நான் நன்றி சொன்னாலும் கூட எனக்கு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க, நீங்கள் நல்லா ரீல்ஸ் பண்ணுறீங்க, பட் உங்களோட ஃபோன் வந்து கிளாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன பண்ணுறது, இந்த ஃபோன் வாங்குறதே பெரும்பாடாயிடுச்சு. கடைசி வரைக்கும் இந்த ஃபோனை வச்சு தான் ஓட்ட முடியும் போலக்கு. என்றைக்கு நமக்கு இன்கம் வருதோ அன்றைக்கி பார்த்துக்கலாம். அது வரைக்கும் இதை வச்சு தான் ஓட்ட முடியும். கொஞ்சம் வந்து வீடியோஸ் எடுத்தோன்னே என்ன ஆயிடுதுன்னா ஹேங் ஆயிடுது ஃபோனு. பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் எனது கையில் இருக்கும் பலாக்காய் இல்லை, கையில் இருக்கும் கலாக்காயை விட மரத்தில் இருக்கும் பலாக்காயை மேலா, எனக்கு சரியாக சொல்ல தெரியலையே. மரத்தில் இருக்கும் பலாக்காயை விட கையில் இருக்கும் கலாக்காயை மேல் அப்படின்றாங்களா. அது மாதிரி நம்ம இருக்கிறத வச்சே ஓட்டணும், சரியா? ரொம்ப பெருசாலாம் ஆசைப்பட வேணாம் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். அப்புறம் வந்து என்ன அப்படின்னா, ஏதோ நிறைய பேசணும்னு நினச்சி வந்தேன், பட்டு என்னன்னு தெரியல, பேச வரமாட்டேங்குது. வந்து என்ன அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்களே வந்து ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் வழுக்கி ஸ்லிப்பாகி விழுந்துடுறோம். ஸோ எங்களை மாதிரி இருக்கவங்க வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எமனோட போராடிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு நாள் வந்து பாத்ரூம் போகும்போதெல்லாம் நான் பயந்துக்கிட்டே தான் போவேன். டைல்ஸ் இருக்கவும் வழுக்கிடுமோ, வழுக்கி தலைகீழ குப்புற விழுந்துருமோ, ஏதாவது ஒன்று ஆயிருமோ, நம்ம பிள்ளைங்களை விட்டு நம்ம வீட்டை விட்டு போயிடுவோமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு நினப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய டைம் வந்து அந்த மாதிரிலாம் எனக்கு விழுந்திருக்கேன். அப்போல்லாம் நினப்பேன், ஆஹா நம்ம விழுந்து இதோட அப்படியே விழுகும்போது ஒரு எண்ணம் தோணும், போச்சு முடிஞ்சுச்சு அப்படின்னு நினப்பேன். ஆனால் இது வரைக்கும் காப்பாற்றி கடவுள் கொண்டு வந்துடுறாரு. யாருக்கு என்ன நிலைமைன்னு யாருக்குமே தெரியாது. இதில் வந்து ஏதாவது ஒன்று நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம வந்து செய்ய முடியல, இந்த யூடியூப் சேனலாவது ஆரம்பித்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்தினால தான் இன்றைக்கி நான் வந்து வீடியோ டெய்லி தொடர்ந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்னு நினச்சோன்னா முடியலை, போய் பார்க்க முடியல, ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணி நின்று என்னால் வேலையும் பார்க்க முடியல. என்னை பார்த்தோன்னே வந்து வேணாம் அப்படின்றாங்க, அவங்களால வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் நம்மளை வந்து நம்ம எவ்வளோ தான் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சாலும் நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதை விட நம்மளை வந்து தரமட்டமாக கீழே தள்ளுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சாரி, கால் வந்துடுச்சு. அதுவும் நம்மளுடைய சொந்தங்கள் நிறையா இருப்பாங்க இல்லையா? எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் வந்து உதவி செய்வாங்க, வேறவங்க மற்றவங்கெல்லாம் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் முன்னாடி நம்ம எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற வெறியும் வைராக்கியமும் வெற்றியும் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா, தன்னம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அப்படி தான் இன்ன வரைக்கும் நானும் போராடிட்டு இருக்கேன். பார்ப்போம், என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வெற்றி அப்படின்ற இலக்கு கிடைக்காதா? நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக ஜெயிப்பனா இல்லையா சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கொடுக்குற ஆறுதலும் மோட்டிவேஷன் தான் எனக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பும் அடுத்தடுத்து போகிறதுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வீடியோஸ்லாம் எடுக்கும்போது என்னோடய வீட்டுக்காரர் ரொம்ப திட்டுவார், வேறு பொழப்பில்லை, எப்போ பார்த்தாலும் ஃபோனு ஃபோனுன்னு எடுத்துகிட்டு திரியிற, சமைக்கிறது எடுக்கிற, சாப்பிட்றது எடுக்கிற, எல்லாத்தையும் எடுக்கிற, இதே வேலையாக திரியிறேன்னு திட்டிக்கிட்டே இருந்தான். இதில் என்ன நீ சம்பாதிக்க போறியா, காசு வரப்போதா, சும்மா ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிலாம் திட்டுனாங்க. இப்போ அன்றைக்கி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு அவங்க பேசுகிறது விதத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் என்னோடய வீட்டுக்காரர் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கார். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா வர்றாங்க, எல்லாமே தெரியுது. அப்போ அது வரைக்கும் வந்து எனக்கு சப்போர்ட்டிவே இல்லாமல் இருந்துச்சு. நானாக தான் என்னோடய முயற்சியில் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் சப்போர்ட்டிவ் கிடைக்கிது. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு விளக்கே நம்ம போடுறோம் அப்படின்னா அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரை இதுக்கு ஊற்றிட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அது எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா? இருக்காது. நம்ம அது காலி ஆயிடுச்சா இல்லையான்னு பார்த்து எண்ணெய் ஊற்றணும். விளக்க அதாவது அந்த திரியை தூண்டி விடணும் இல்லையா? அது போல் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு கை ஓசையிட்டா ஓசை சத்தம் வராது, ரெண்டு கையும் சேர்ந்து ஓசையிடும்போது நமக்கு சத்தம் கேட்கும். அது மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வீடியோஸ் எடுத்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்போர்ட்டிவாக இருங்க. ஸோ அப்போ தான் அவங்களால வந்து நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால தான் கண்டிப்பாக அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து அவங்களால போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை தான் எனக்கு வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, tata, bye.